السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: الحجاج والعمار وفد الله. وقال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்திலுள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, நாம் எல்லாம் இப்பொழுது துல்காதாவுடைய மாதத்திலே விட்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய இறுதி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய தருணத்திலே உலகெங்கிலும் ஹாஜிகள் மக்கமா நகரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பெருமக்களே, அல்லாஹ் இந்த மனித சமூகத்தை படைத்த நோக்கம் என்ன? ஏன், எதற்காக இந்த மனித வர்க்கத்தை அல்லாஹ் படைத்தான் என்பதை தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான்.
உலகத்திலே வாழக்கூடிய நாம் எதற்காக, யாருக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? திருமணங்களை முடித்து, குழந்தைகளை பெற்றெடுத்து, தொழில்துறைகளை வைத்து இப்படி நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக நம்மை படைத்தான்? நாம் உலகத்திலே எந்த நோக்கத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? யாருக்காக வாழ்கிறோம்? மனைவி மக்களுக்கா, தொழில் துறைகளுக்கா, சொந்த பந்தங்களுக்கா? எதற்காக நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் இந்த மனித வர்க்கத்தை படைத்த நோக்கம் என்ன என்பதை தன்னுடைய திருமறையிலே அழகான முறையிலே சொல்லி காட்டுவான். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்கும் படைக்கவே இல்லை, வேறு எந்த நோக்கமும் இல்லை. மனிதன் என்பவன் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எதுவரை வணங்க வேண்டும்? ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வணங்கினால் போதுமா? ஒரு குறிப்பிட்ட வயது வரை அல்லாவை வணக்கம் செய்தால் போதுமானதா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அல்லாவை வணங்கிக் கொள்ளலாமா என்று பார்த்தால் பெருமக்களே, அதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். வா அபுது ரப்பக, உன்னுடைய ரப்பை நீ வணங்கிக் கொண்டே இரு. எதுவரை? ஹத்தா யஅதியக்கல் யகீன். பெருமக்களே, தஃசீரிலே முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள், யகீன் என்றால் மௌத்து வரை, உன்னுடைய உயிர் கைப்பற்றும் காலம் வரை நீ அல்லாவை வணங்கிக் கொண்டே இரு. எந்த அளவுக்கு அல்லாவை நீ வணங்கிக் கொண்டே இருக்கிறாயோ, அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எதுவரை நீ செய்து கொண்டே இருக்கின்றாயோ, பெருமக்களே, இரண்டு விஷயங்களை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுக்கிறான் வணக்கத்தின் மூலமாக. இரண்டு விஷயங்கள். ஒன்று, அல்லாஹ்வுடைய நெருக்கம் அந்த மனிதனுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை வணங்குவதின் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அந்த மனிதன் பெறுகிறான். அந்த திருப்பொருத்தத்தின் மூலமாக அல்லாஹ் இரண்டு விஷயங்களை மனிதனுக்கு கொடுக்கிறான். ஒன்று, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான் என்றால், பெருமக்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைத்து விட்டால் இரண்டாவது அந்த மனிதனுக்கு மன நிம்மதி கிடைத்துவிடும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பறைசாட்டுகிறான். அல்லாஹ்வை வணங்குவதின் மூலமாக, அல்லாஹ்வை தொழுவதின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கின்றது. இரண்டாவது, அந்த மனிதனுக்கு தேவையான மன நிம்மதி கிடைக்கின்றது. உலகத்திலே இன்று மனித சமூகங்கள் மன நிம்மதி இல்லாமல் நம்முடைய உள்ளம் நிம்மதி பெறாமல் தான் உலகத்திலே அல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு காசு பணங்கள் இருந்தால், எவ்வளவு சொத்து சுகங்கள் இருந்தாலும் சரி, அந்த மனிதனுக்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்கும், மன சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். ஏன் இந்த மன நிம்மதி இல்லாமல் இந்த மனிதன் வாழ்கின்றான் என்றால், பெருமக்களை, அல்லாவை அவன் வணங்குவதை விட்டு விட்டான். அல்லாவை வணங்குவதின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் அந்த மனிதனுக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் அந்த மனிதனுக்கு கிடைப்பதின் மூலமாக அவனுக்கு அல்லாஹ் அவனுடைய நெருக்கத்தையும் கொடுக்கிறான், மன நிம்மதியும் கொடுக்கிறான் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. பெருமக்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான், ஃபதுகுரூனி ஃபதுகுரூனி, என்னை நீங்கள் நினைத்து பாருங்கள், அது குறுக்கும் உங்களை நான் நினைவு கூறுகிறேன். என்றைக்கு நாம் அல்லாவை நினைக்கின்றோமோ, என்றைக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை நமக்கு வருகின்றதோ, அல்லாவை நினைக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய ஞாபகம் நமக்கு வருகின்ற பொழுது அல்லாஹ் நம்மை நினைவு கூறக்கூடியவனாக இருக்கின்றான். அது சந்தோஷத்திலே இருந்தாலும் சரி, துக்கத்திலே இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலே மனிதன் தள்ளப்பட்டாலும் அல்லாவை நீ நினைக்கின்ற பொழுது, அல்லாவை நீ நினைக்காமல், அல்லாஹ்வுடைய ஞாபகம் உனக்கு வராமல் உன்னை அல்லாஹ் நினைவு கூற மாட்டான். உன்னை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நினைத்து பார்க்க மாட்டான். ஃபதுகுரூனி, என்னை நீங்கள் நினையுங்கள், அது குறுக்கும் நான் உன்னை நினைவு கூறுகிறேன். பெருமக்களை, வணங்குவதுதான் மிகப்பெரிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு அல்லாவை நாம் வணங்கிக் கொண்டே இருக்கின்றோமோ அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும், மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். வஷ்குரூலி, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். எவ்வளவோ அருக்கொடைகளை, எவ்வளவோ பாக்கியங்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன், அது எண்ணி முடிக்க முடியாது. வயின் தவுத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்து இருக்கிறதே எண்ணி முடிக்க முடியாதது. எவ்வளவோ பாக்கியங்களை நான் கொடுத்திருக்கிறேன். வஷ்குரூலி, எனக்கு நீ நன்றி செலுத்து. அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு நீ நன்றி செலுத்து. வலா தக்ஃபுரூன், எனக்கு மாறு செஞ்சிராத. ஒரு காலத்திலையும் எனக்கு என்ன செஞ்சிராத, மாறு செஞ்சிராத, எனக்கு நீ நன்றி செலுத்து என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, ஹஜ்ஜு என்பது அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய ஒன்று. அந்த ஹஜ்ஜு யாருக்கு கடமை, யார் செய்ய வேண்டும் என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த ஹஜ்ஜின் வாய்ப்பை அல்லாஹு தாலா சில மக்களுக்கு தான் கொடுப்பான்.
வசதி வாய்ப்பு உள்ளவர்களாம் ஹஜ் செய்திட முடியாது. பொருளாதாரம் படைத்தவர்கள் எல்லாம் ஹஜ் செய்திட முடியாது. ஹஜ் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய தேர்வு இருக்க வேண்டும். அல்லாஹ் தேர்வு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு இத்தனை நபர்கள் தான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், இவர்களுக்கு தான் ஹஜ்ஜுடைய நசீபு இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தேர்வு தான் ஹஜ் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுவான், அலா, மனிதர்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். பிதிக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பது ஒன்றுதான் தத்மஇன்னுல் குலூப், உங்களுடைய உள்ளங்களை நிம்மதி பெறக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உள்ளம், ஒரு மனிதனுடைய அந்த உள்ளம் நிம்மதி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனையோடு இருந்தால் மட்டுமே உன்னுடைய உள்ளங்கூட நிம்மதி பெறக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜிலே ஏராளமான அமல்கள் இருக்கிறது. அந்த ஏராளமான அமல்களுக்கு மத்தியிலே எத்தனையோ படிப்பினைகளை அல்லாஹு தஆலா இந்த ஹஜ்ஜிலே நமக்கு வைத்திருக்கின்றான். அந்த ஹஜ்ஜை எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற எல்லா விஷயத்தையும் ஹஜ்ஜுடைய கூட்டங்களிலே, அந்த விளக்க கூட்டங்களிலே சொல்லியிருப்பார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல் ஹஜ்ஜு அஷ்குரு மஅலூமாத், ஹஜ்ஜு செய்வதற்கென்றே ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட மாதம் இருக்கிறது. அந்த மாதத்திலே மட்டும்தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு இங்கே இருந்து புறப்பட்டு தன்னுடைய தாயகத்தில் இருந்து மக்கமா நகரம் சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு தாயகம் திரும்புகின்ற வரை எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் பொருளாதாரங்களும் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் மீது மட்டும்தான் ஹஜ்ஜு கடமை. இங்கிருந்து புறப்பட்டு போறாரு, மக்காவுக்கு போறார், வாகன வசதி, பொருளாதார வசதி, ஆடை வசதி, உணவு வசதி எல்லாம் இருக்கு. தாயகம் திரும்புகின்றவரை எல்லா விதமான போதுமான பொருளாதாரம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் ஹஜ்ஜு கடமை என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜுடைய வசனங்களில் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். இரண்டாவது ஜுசுவிலே சொல்கிறான், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக பரிபூரணமாக நிறைவேற்றுங்கள்.
அந்த ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய அந்த செயல்பாட்டிலே அல்லாஹ்வுக்காக நீங்கள் நிறைவேற்றுங்கள், அதை பரிபூரணமாக நிறைவேற்றுங்கள். உங்களுடைய நிய்யத்தை நீங்கள் சரி செய்யுங்கள். பேருக்காகவோ புகழுக்காகவோ மக்களினுடைய பாராட்டுக்காகவோ நீங்கள் இந்த அமலை செய்ய வேண்டாம், நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே செல்வந்தர்கள் கோடீஸ்வரர்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எந்த எண்ணத்திலே செல்வார்கள்? எந்த நோக்கத்திலே செல்வார்கள்? சுற்றி பார்க்கக்கூடிய அந்த நோக்கத்திலே செல்வார்கள். வாருங்கள், மக்காவுக்கு போகலாம் ஹஜ்ஜுக்காக. அப்படி ஹஜ்ஜுக்கு போகின்ற பொழுது எத்தனையோ பிரசித்த பெற்ற இடங்கள் இருக்கிறது, அதை பார்த்து வரலாம். ஹஜ்ஜுக்கு போனால் நாம் என்ன செய்யலாம்? இந்தந்த இடங்களை பார்த்து வரலாம் என்று எத்தனையோ செல்வந்தர்கள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எந்த நோக்கத்திலே? சுற்றி பார்க்கக்கூடிய அந்த நோக்கத்திலே செல்வார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் நடுத்தர மக்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எதற்காக? வியாபார நோக்கத்திலே செல்வார்கள். இங்கே இந்தியாவிலே இந்த பொருளை விற்றோம் என்றால் ஒரு அளவுக்கு தான் லாபம் கிடைக்கும். இதே நாம் வெளிநாட்டுக்கு மக்காவுக்கு சென்றால் இந்த பொருளை இந்த அளவுக்கு நாம் உயர்வாக அந்த பொருளாதாரத்தை விற்கலாம் என்ற ஒரு எண்ணத்திலே, வியாபார நோக்கத்திலே சில மக்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். பெருமக்களை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழைகள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு தான் ஹஜ்ஜு கடமை. ஆனால் இன்று யாரு வேண்டுமானாலும் ஹஜ்ஜுக்கு செல்லலாம் என்ற ஒரு சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை பெருக்கி கொடுத்திருக்கிறான். ஏழைகள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எதற்கு தெரியுமா? யாசகம் கேட்பதற்காக, பிச்சை எடுப்பதற்காக. இங்கே நாம் யாசகம் கேட்டால் அவ்வளவு யாசகத்தை இங்கே தமிழகத்திலே இந்தியாவிலே கிடைக்க மாட்டுது. நாம் வெளிநாட்டுக்கு போய் நாம் என்ன செய்வோம்? யாசகம் கேட்போம். அங்கே என்ன செய்வோம்? பிச்சை எடுப்போம். இங்கே உள்ளதை விட அங்கே அதிகமாக கிடைக்கும் என்பதாக ஏழைகள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எதற்காக? யாசகம் கேட்பதற்காக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தபடியாக சொன்னார்கள், மார்க்கம் படித்தவர்கள், இல்மை விளங்கியவர்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள். எதற்காக? பேருக்காகவும் புகழுக்காகவும் என்ன செய்வார்கள்? மார்க்கம் படித்தவர்கள் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய நிய்யத்தை சரி செய்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வுக்காக வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக மட்டும் இந்த அமலை நீங்கள் நிறைவேற்றுவதற்காக மக்கமா நகரத்தை நோக்கி செல்லுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, ஹஜ்ஜிலே ஏராளமான அமல்கள் இருக்கிறது. அதிலே முக்கியமான அமல் தான் தல்பியா. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் சரண் அடைந்து விட்டேன், உன்னுடைய தர்பாருக்கு வந்து விட்டேன். இன்னல் ஹம்த வன் நிஅமத, புகழ், அருட்கொடை, ஆட்சி, அதிகாரம் எல்லாம் உனக்கு சொந்தம். லா ஷரீக லக லப்பைக், யா அல்லாஹ் உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் உலகத்திலே இல்லை என்ற தல்பியாதான் மிக முக்கியமான ஒரு அமலாக இந்த ஹஜ்ஜிலே இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள், இந்த தல்பியா எங்கே இருந்து உருவானது, எப்படி இந்த வாசகம் அமைக்கப்பட்டது என்பதை நமக்கு ஹதீஸிலே சொல்வார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், அல் ஹஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்லுல்லா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் தூதுக்குழுவினர். இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள், அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பாராட்டி சொல்லி இருக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் கூறியதாக தங்களுடைய ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இந்த ஹஜ் என்னும் அமல் மிக முக்கியமான அமல், இதை எந்த அளவுக்கு தீவிரமாக செய்ய வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வாதிம் லின்னாசி ஃபில் ஹஜ்ஜி யஅதூக பிகுல்லி என்ற வசனத்திலே சொல்லி காட்டுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கௌபாவை எல்லாம் கட்டி முடித்த பிறகு, யா அல்லாஹ் இந்த கௌபாவை உன்னுடைய கட்டளைக்கு இணங்க, உன்னுடைய ஆணைக்கு இணங்க இந்த கௌபாவை கட்டிவிட்டேன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். இந்த கௌபாவை கட்டி முடித்து விட்டேன், இதற்கு பிறகு நான் என்ன செய்வது, இந்த கௌபாவை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்ற பொழுது அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான், நீ ஹஜ்ஜுக்காக என்ன செய், அழைப்பு கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். கௌபாவை கட்டி முடித்தாச்சு, இந்த கௌபாவுக்கு மக்கள் வர வேண்டும், இந்த கௌபாவை வணங்க வேண்டும், இதற்காக நீ அழைப்பு கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், யா அல்லாஹ் பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை, அனாந்தர காடு, கௌபாவை கட்ட சொன்ன கட்டுன, என்னுடைய மனைவி மக்களை அனாந்தர காட்டில விட சொன்ன விட்ட, ஆனா இப்ப ஹஜ்ஜுக்கு அழைக்க சொல்றாயே, யார் ஹஜ்ஜுக்கு வருவா? யாருமே இல்ல, பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்ல, யாருமே இல்லாம தன்னந்தனியா இந்த கௌபாவை நான் எழுப்பி விட்டேன், இப்பொழுது அழைப்பு கொடுக்க சொல்றாயே, யார் வருவா ஹஜ்ஜுக்கு என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம், ஓ இப்ராஹிமே, அழைப்பு கொடுக்கக்கூடிய வேலை உன்னுடையது, மக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலை என்னுடையது, நீ அழைப்பு கொடு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன செய்தான் அல்லாஹ் சொன்னான். பெருமக்களை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு ஆலமே அருவாகவிலே இருக்கக்கூடிய ரூகுகள் எல்லாம், ஆலமே அருவாகிலே இருக்கக்கூடிய ரூகுகள், மனிதனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய இந்த இந்திரிய துளியாக இருக்கக்கூடிய, இன்னும் பெண்களுடைய கர்ப்பப்பையிலே இருக்கக்கூடிய அந்த கருவுகள் எல்லாம் என்ன செய்தது? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக லப்பைக் என்ற தல்பியாவை என்ன செய்தார்கள் அவர்கள் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுக்கின்ற பொழுது ஹஜ்ஜுக்காக மக்கள் என்ன செய்யுங்கள், இந்த கௌபாவை நோக்கி வாருங்கள் என்று சொன்னவுடன் ஆலமே அருவாக், அதாவது மனிதர்கள் ரூகுகளுடைய உலகத்திலே இருக்கின்ற பொழுது வெறுமன ரூகுகள் மட்டும்தான் இருக்கும். தாயினுடைய கருவறையிலே அவர்கள் கருவுகளாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே இன்னும் மனிதனுடைய உடலிலே இந்திரிய துளியாக இருக்கக்கூடிய அந்த இந்திரிய துளிகள் எல்லாம் என்ன செய்தது? ரூகுகளாக இருக்கின்ற பொழுது லப்பேக் அல்லாஹும்ம லப்பேக் என்ற தக்பீரை, அந்த தல்பியாவை சொன்னார்கள் அல்லவா? பெருமக்களே, யாரெல்லாம் அந்த வார்த்தையை தல்பியாவை சொன்னார்களோ அவர்கள் அனைவர்களும் நிச்சயமாக சத்தியமாக கௌபாவை நோக்கி ஹஜ்ஜுக்காக வருவார்கள். எத்தனை முறை சொன்னார்களோ அத்தனை முறை ஹஜ்ஜுக்காக மக்காவை நோக்கி செல்வார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமக்களே, யமன் வாசிகள் அதிகமாக ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லா மக்களையும் விட, எல்லா நாட்டவர்களையும் விட யமன் வாசிகள் அதிகமாக ஹஜ்ஜுக்கு வந்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், யமன் வாசிகள் ரூகுகளாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அதிகமாக தல்பியாவை மொழிந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்கள் அதிகமாக ஹஜ்ஜுக்கு வருகின்றார்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மொத்தம் 4 உலகத்திலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதிலே முதல் உலகம் என்னவென்றால் ஆலமி அருவா.
ரூகுகளுடைய உலகம். துன்யாவுக்கு வருவதற்கு முன்பதாக நாம் ரூகுகளாக இருந்தோம். வெறுமன ரூகுகள் மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்திலே உடல் இருக்காது, உறுப்புகள் இருக்காது. இரண்டாவது உலகம் ஆலமே துன்யா, உலகத்திலே துன்யாவிலே உள்ள உலகம் அந்த ரூகுகள். மூன்றாவது ஆலமே பர்சக் என்பதாக சொல்வார்கள். ஆலமே பர்சக் என்றால் கபருடைய வாழ்க்கை. அதுக்கு அடுத்தபடியாக ஆலமே மஹஷர், மறுமையினுடைய வாழ்க்கை. இப்படி நான்கு உலகம் இருக்கிறது. அதிலே முதல் உலகம் ஆலமே அருவா, அந்த ரூகுகளாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்புக்கு யாரெல்லாம் பதில் கொடுத்தார்களோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் சரணடைந்து விட்டேன், உன்னுடைய தர்பாருக்கு வந்து விட்டேன் என்பதாக ரூகுகளாக இந்திரிய துளியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொன்னார்களோ அவர்கள் அனைவர்களும் ஹஜ்ஜுக்காக செல்வார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு அறிவித்து காட்டுகின்றார்கள். பெருமக்களே, ஹஜ்ஜிலே இரண்டாவது அமல் தவாபுடைய அமல். முதல் அமல் தல்பியா, இரண்டாவது அமல் தவாபுடைய அமல் என்பதாக சொல்வார்கள். பெருமக்களை, தொழுகைக்காக எப்படி நாம் ஒழு செய்கின்றோமோ அதே போல தவாபு செய்கின்ற பொழுதும் செய்வதற்கு முன்பதாக ஒழு அவசியம். தவா எப்படி தொழுகைக்கு முக்கியத்துவம் காட்டி ஒழு செய்து தொழுகையை நிறைவேற்றுகின்றோமோ அதே போல தவாப் செய்வதற்கு முன்பதாகவும் ஒழு அவசியமாக இருக்கின்றது. தொழுகையிலே பேசக்கூடாது, தவாபிலே தேவைக்கு பேசிக்கொள்ளலாம், மார்க்கம் சம்பந்தமான சில விஷயங்களை பேசிக்கொள்ளலாம், வீணாக பேசக்கூடாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமக்களை, தவாபிலே மூன்று தவாப் இருக்கின்றது. அதிலே முதல் தவாப் தவாபே குதூம் என்பதாக சொல்வார்கள். தவாபே குதூம் என்றால் வருகைக்கான தவாப். சென்ற பிறகு நீங்கள் அது செய்யக்கூடிய அந்த தவாபுக்கு தவாபில் குதூம் என்று சொல்லப்படும். இன்னும் அந்த தவாபி உம்ரா, உம்ராவுடைய தவாப் என்று சொல்லப்படும். அதற்கு அடுத்தபடியாக தவாபே ஜியாரா, தவாபே ஜியாரா என்றால் சந்திக்கக்கூடிய தவாப், தவாபே இஃபாலா என்று இப்படி பல தவாபுகள் அந்த முதல் தவாபுக்கு சொல்லப்படும். இரண்டாவது தவாப் இருக்கின்றது பெருமக்களை, பிறை 10 அன்று துல் ஹஜ் அன்று பிறை 10 அன்று செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய தவாபாக இருக்கிறது. இது இரண்டாவது தவாப். மூன்றாவது தவாப் இருக்கிறது, மக்காவிலிருந்து விடைபெற்று மதீனாவுக்கோ இல்லை நம்முடைய தாயகத்துக்கோ திரும்புவதற்கு முன்பதாக செய்யக்கூடிய தவாப், தவாபில் விதா என்று சொல்வார்கள், விடை பெறக்கூடிய தவாப். இப்படி தவாபிலே மூன்று விதங்கள் இருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தவாபே தான் இப்படித்தான் நிறைவேற்றினார்கள். ஃபர்லுடைய தவாபும் இப்படித்தான் இருந்தது, நஃபிலான தவாபும் இப்படித்தான் இருந்தது என்பதாக கூட சென்ற ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாபுக்கு பிறகு என்ன செய்தார்கள்? 2 ரக்காத் தொழுதார்கள். 2 ரக்காத் தொழுத பிறகு துஆ செய்தார்கள். துஆ செய்த பிறகு ஜம்ஜம் நீரை வயிறு நிரம்ப குடித்தார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவாப் இப்படித்தான் இருந்தது, அவர்களுடைய ஹஜ்ஜின் செயல்பாடு இப்படித்தான் இருந்தது என்பதை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து காட்டுகின்றார்கள். பெருமக்களே, அப்பேற்பட்ட நசீபை பெற்றவர்கள், அந்த ஹஜ் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றவர்கள் மிகப்பெரிய சீதேவிகள், மிகப்பெரிய பாக்கியவான்கள் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. அந்த நசீபை, அந்த ஹஜ் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை வல்ல நாயன் நாம் அனைவர்களுக்கும் மிக விரைவில் தந்தருள் புரிவானாக. அவனுடைய தர்பாருக்கு வெகு சீக்கிரம் சென்று நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய நாட்டங்களை சொல்லி அதை செயல்படுத்துவதற்கு வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபிக் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.